ஹை ஃப்ரெண்ட்ஸ், சீடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மிக்சிங் பவுலில் ஒன்றரை கப் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கால் கப் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் அல்லது நெய் சூடு பண்ணி ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. கை வச்சு கலக்க வேண்டாம், சூடாக இருக்கும். ஒரு ஸ்பூனோ அல்லது கரண்டி வச்சோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது தேங்காய் பால் ஒரு கப் சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான தேங்காய் பால் எடுத்திருக்கேன், ஒரு கப் அளவு சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சிக்கோங்க. மாவை இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். மீதம் இருக்கிறத மூடி போட்டு வச்சிடுங்க, இல்லைன்னா காஞ்சி போயிடும். இது மாதிரி உள்ளங்கையில் கொஞ்சமாக மாவு எடுத்து இது மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. குட்டி குட்டி பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் இதே மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. சீடையை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். மிதமான தீயில வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து சீடை நல்லா பொரிஞ்சு வரும். இல்லைன்னா ஒழுங்காக வேகாது, கிறிஸ்பியாகவும் வராது. ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மெத்தடில் சீடை செய்கிறப்போ உங்களுக்கு வெடிச்சும் செதறாது, வெடிக்காமல் சூப்பராக வரும் சீடை. அடுப்பை மிதமான தீயிலே வச்சு நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் சீடை வந்து நல்லா ஈவனாக வெந்து வரும். இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சீடை உடஞ்சி போகாமல் நல்லா வரும். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி விட்டுடலாம். சீடை நல்லா கிறிஸ்பியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் எடுக்கிறப்பவே நல்லா சவுண்டு வரும். உடையாமல் சூப்பரான சீடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.